நமஸ்காரம். ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. உத்தரப்பிரதேசில் காவடி யாத்ரா அப்படின்னு ஒன்று நடக்கும். நம்ம ஊரில் காவடி, முருகனுக்கு காவடி தூக்குவது போல, ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுவது போல காவடி யாத்ரா. மூணு கோடி பேர் கிட்டத்தட்ட பங்கெடுப்பாங்க. நெடுந்தூரம் இரநூறு கிலோமீட்டர், நூற்றி எண்பது கிலோமீட்டர் நடந்து காவடியை தூக்கியபடி ஓ சிவன் கோவிலுக்கு, இது சிவனை மையமாக வைத்த காவடி. இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்போது இயற்கையாக வியாபாரிகள் அந்த கூட்டத்தில் கடை வைத்து அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து, ஐயப்ப மலையில் இப்போ மேலே மலை மேலே தூக்கிட்டு போய் கடை வைப்பாங்க, சாப்பாட்டு கடை அதெல்லாம். அங்கே இந்துக்களை தவிர மற்ற மதத்தினர்களுக்கு, துடுக்கர்களுக்கு கடை வைக்க அனுமதி கொடுக்குறாங்களா தெரியாது. ஆனால் இது பொது வழியில் போவதனால எல்லோரும் அவரவர் கடை வைப்பாங்க, அரசாங்கத்துடைய லைசன்ஸை வாங்கி. அப்படி வைக்கும்போது எல்லோரும் அவரவர் கடை மேலே தன்னுடைய பேர், அப்பாவுடைய பேர், அந்த கடையில் என்ன கிடைக்கும் என்பதை தெளிவாக பெரிய எழுத்தில் எழுதணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் வந்தது. அந்த அந்த ஹரித்வார் அந்த வழியில் இருக்கிற அந்த பகுதிகளில் அது சர்க்குலர் ஏற்படுத்தியது போலீஸ் அது துறை. இந்த சர்க்குலர் முஸ்லிம்களை பாதிக்கிறது, இது ஓரவஞ்சனை, அனைவரும் சட்டத்திற்கு முன் சமம் என்ற கொள்கைக்கு எதிரானது, அவர் துடுக்கர்களுடைய வருமானத்தை அவர்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய சட்டம், மதச்சார்பின்மைக்கு எதிரானது அப்படின்லாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போச்சு. அப்பீல் செய்தவர்கள் கடைக்காரர்களோ பாதிக்கப்பட்டவர்களோ இல்லை, நக்சலைட்டு, ஹியூமன் ரைட்ஸு, மஹுவா மைத்ரா பங்கால், அவ என்ன அங்கே ஹோட்டல் நடத்துகிறாளா தெரியாது, அவள் அந்த பங்கால் டிஎம்சியோட எம்பி, இப்படி இவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஃபைல் பண்ணி, நம்ம சுப்ரீம் கோர்ட் தான் நமக்கு தெரியுமே, டீஸ்டா செட்டல்வாடுக்கு பெயில் கொடுக்க ராத்திரி பத்தரை மணிக்கு கோர்ட்டை கூட்டி பெயில் கொடுத்தாங்க. அந்த அவன் கொலை செய்தவன் ப்ரொஃபஸர், அவனுக்காக ராத்திரி முழுவதும் வாக்குவாதம் நடந்தது சுப்ரீம் கோர்ட். ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல இந்துவுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லும்போது உடனே அடுத்த நாளே கோர்ட்டை கூட்டி டேட்டை கொடுத்து எதிர்த்தரப்பை கூப்பிடாம, அரசு யூபி அரசையோ அரசாங்கத்தையோ கூப்பிடாம, அவர்கள் பக்கத்தை இதை கேட்காம ஒரு முகமா இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிட்டு நாங்கள் அந்த கட்டளைக்கு ஸ்டே கொடுக்கிறோம் அப்படின்னு ஸ்டே வந்தது. அது யூபி அரசாங்கத்துக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அந்த கேள்விகள் கேட்டு இதற்கு பதில் சொல்லணும், ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட். இன்னைக்கு யூபி அரசாங்க சார்பா யோகி ஆதித்யநாத் அவருடைய மனசுல இருக்கிற அவர் எண்ணத்தை அந்த அரசாங்க வக்கீல் வெளிப்படுத்தினார். ரொம்ப அற்புதமான விஷயம் நடந்திருக்கு. யோகி அந்த யூபி அரசாங்க வக்கீல், இது ஒரு மதத்தினருக்கு எதிரானது இல்லை, இது பொதுவான ஒரு குறிப்பு, கடை வைத்திருக்கிற அத்தனை பேருக்கும், உணவு சம்பந்தமான கடை வைத்திருக்கிற அத்தனை பேர், இதை இவங்க அரசியலுக்காக ஒரு மதத்திற்கு எதிரானதுன்னு ஒரு உருவாக்குறாங்க, எல்லோருக்கும் பொதுவானது. இது சட்டத்தில் இருக்கிற ஒரு சட்டத்தை மையமாக வைத்த குறிப்பு. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுல இயற்றப்பட்ட சட்டம். அப்போ மன்மோகன் சிங் ஆட்சி, முலாயம் சிங் ஆட்சி, மோடி ஆட்சியோ யோகி ஆட்சியோ கிடையாது. அவர்கள் இயற்றிய சட்டம். எல்லோரும் அரசாங்க லைசன்ஸ் வாங்கக்கூடிய அந்த லைசன்ஸை வெளியா பெரிய அளவில் தொங்க விடணும், தன்னுடைய அடையாளத்தை எழுதணும். இப்போ நீங்கள் ரயில்வேல அந்த சின்ன பெட்டி கடையிலெல்லாம் லைசன்ஸி யார் வாங்கியிருக்கிறான் பேர் எழுதியிருக்கும். நான் துலுக்கம் கடையில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அதை தேடுவேன். அந்த லைசன்ஸி அவன் பேர் இருந்தால் போக மாட்டேன். என்னுடைய தங்க ஒரு யோஜனை சொன்னா, கியூஆர் கோடில் போய் முதல்ல பிடித்தா அது பேங்க்கு பேர், ஒரு பேங்க் அக்கௌண்ட், அதில் துலுக்கம் பேர் இருந்தால் அவன் அந்த கடையிலேருந்து வெளியில் வந்துடுவான். இப்படி ஒரு, ஆனால் இது எல்லோரும் அப்படி பண்ணுறதில்ல. நடந்து போகிறவங்க கடை வச்சிருக்கிறான். இவர்களெல்லாம் வரவேற்க, கவர்ந்து இழுக்க நம்முடைய ஹிந்து கடவுள்கள் பேரில் கடை வைக்கிறான். மகாலட்சுமி உணவகம், சைவ உணவகம் உணவகம்.
வைஷ்ணவி தேவி சைவ உணவகம், அப்படியெல்லாம் சாதாரணமாக போகிற இந்த கண்ணோட்டம்லாம் யாருக்கு? அவர் போய் சாப்பிடுவாங்க. அங்கே சாப்பிடும்போது இதில் வெங்காயம் பூண்டு கலந்துருக்கு, அல்ல சில இடத்துல ரொம்ப மோசமான இடத்துல பசு மாமிசத்தை கலந்துருக்கிறான். அதில் அவனுக்கு ஒரு சந்தோஷம், இவர்களுடைய விரதத்தை உடைத்தா அவனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா, காஃபிர்களுடைய விரதத்தை உடைத்தா. அப்படி அவன் அங்கே அது செய்வது. எச்சல் துப்பி ஒண்ணுக்கு போய் மூத்திரம் போய் சாக்கடையில பழத்தை தோய்த்து அதை மாதிரி இப்படி இப்படி செய்தா அதெல்லாம் குரான்ல இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் குரான்ல சொல்லப்பட்ட விஷயம்தான். அவன் மத நம்பிக்கையோட தான் இதை செய்யறான். அதனால்தான் கொலை செய்த அவுரங்கசீப் வந்து ரொம்ப தீவிரமான மதப்பற்று கொண்டவர் அப்படிதான் பாடத்துல சொல்லி கொடுக்குறான். அல்லாஹ் பேர்ல தானே கொலை செய்யறான். அப்படி நடப்பதனால அது தெரிய வந்தபோது இந்த பக்தர்கள் அவர்களை தாக்க வாக்குவாதம், சண்டை, அடிதடி சண்டை, உயிர் போகிற அளவுக்கு கலவரங்கள் நடந்தது. இந்த மோடி யோகி அரசாங்கம் சொல்லியிருக்கு, சட்ட ஒழுங்கு தான் என்னுடைய முதல் கடமை. நீங்க என்ன தீர்ப்பு கொடுப்பீங்க அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நீங்க எந்த தீர்ப்பு கொடுத்தாலும் என்னால் அதை செயல்படுத்த முடியாது. சட்ட ஒழுங்கு ஒண்ணுதான், இதுல கலவரம் கூடாதுங்கிற நடவடிக்கையில தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம். எந்த பிரச்சனைக்கும் இடம் கூட, ஏன்னா மூணு கோடி பேர் இருக்கிறாங்க தெருவில், தொடர்ந்து சாரி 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 சாரியா வருவா எல்லாரும். அதனால அப்படி ஒன்றும் நடக்கூடாதுங்கிற எச்சரிக்கையில தான் இது நடக்குது. இது தவறில்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, தன்னுடைய அடையாளத்தை மறைப்பதற்கு என்ன காரணம்? நீங்க ஆதார் கார்டுல கண்ணுடைய அந்த திரை படம் பிடிக்கிறீங்க, கை ரேகையை படம் பிடிக்கிறீங்க, ஏர்போர்ட்டுக்குள்ள போக அடையாளம் கேட்குறீங்க, ஆதார் அட்டை காட்டுன்னு சொல்றீங்க. அப்போ அங்கெல்லாம் அடையாளம் காட்டுன்னு சொல்லக்கூடிய நீங்க அடையாளம் காட்ட வேண்டாம், அடையாளத்தை தெரிவிக்க வேண்டாம்னு இங்க சொல்வது நியாயம் இல்லை. ரொம்ப அழகா வார்த்தை பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு இது ரத்து செய்யப்படுறதுன்னு தீர்ப்பு கொடுக்கும்னு நினைத்தேன். ஆனால் இவருடைய வாக்குவாதத்துக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப் பின்னால் வந்து இன்னும் ஒரு ஆகஸ்ட் ஐந்து வரைக்கும் இந்த ஸ்டேயை நீட்டிக்கிறோம், ஆகஸ்ட் ஐந்துக்கு தீர்ப்பு சொல்லலாம், அதுக்குள்ள இந்த நடை பயணம் யாத்திரையை முடிந்து போக. பாருங்க சுப்ரீம் கோர்ட்டுடைய ஓரவஞ்சனை.
இந்து விஷயம் சபரிமலையா இருக்கட்டும், அயோத்தியாவா, அதெல்லாம் இப்படி ஒரு டிலே பண்ணி அதை நமுத்து போக வைக்கிறான். ஆனால் து பயங்கரவாதிக்கு தூக்கு தண்டனையோ பய பயங்கரவாதிகளுக்கு பெயில் கொடுப்பதற்கோ ராத்திரி அர்ஜென்ட்டா ராத்திரி ராத்திரி சுப்ரீம் கோர்ட் கூடுது, தீர்ப்பை சொல்லுது. நம்மளை பற்றி அவ்வளோதான் மதிப்பு இந்துக்களை. ஆனால் இதற்கு நடுவில் தடை ஒரு ஸ்டே கொடுத்துருக்கிறான்னு உடனே மிகப்பெரிய கோபம் வெடித்து பல வகையான முயற்சிகள் நடந்திருக்கு. ஒன்று, ஒரு சாமியார் யஷ்வீர் அப்படின்னு பேர், அவர் தான் இந்த பேர் வைக்கணுங்கிற கோரிக்கை எழுப்பிய ஆள். பேர் எழுதணும் அவரவர் அப்படின்னு. அவர் என்ன செய்துட்டாரு, வராக அவதாரத்துடைய சிலை படம் அதை தயார் செய்து அந்த ஹிந்து கடைக்காரர்கள்ட்ட எல்லாம் எல்லா கடைக்கும் இதை நீங்கள் கடையில் முக்கியமாக முன்னால் பெருசாக மாட்டுங்க, நீ கோர்ட் என்ன வேணா சொல்லட்டும், அந்த வரக்கூடிய யாத்திரை போகக்கூடியவர்களுக்கு இது யார் கடை, இங்கே எந்த மாதிரி உணவு கிடைக்கும், இந்த ஸ்ரத்தையை இவர்களுடைய நம்பிக்கையை மதித்து உணவு தயார் செய்யப்படுமா, இல்லை விரதத்தை கலைப்பதற்காக வேணும்னே சதித்திட்டம் போடக்கூடிய. இன்னைக்கு அதுல மூணு சாட்சிகளை கொடுத்திருக்காரு யோகி ஆதித்யநாத் சுப்ரீம் கோர்ட்ல. ராஜாராம் போஜனாலயம் சாப்பாடு ஹோட்டல், ராஜாராம், அதனுடைய முதலாளி அப்துல்லா ஏதோ ஒரு அக்ராமோ என்னமோ பேர். ராஜஸ்தான் கால்சா ரெஸ்டாரண்ட், கால்சானா சீக்கியர்களுடைய பேர், இது நடத்தக்கூடிய அவருடைய பேர். பண்டித் வைஷ்ணவ போஜனாலயம், பண்டித்னா பிராமணனுக்கு அங்க பேர். நம்ம ஊர்ல பிராமணால் கஃபேன்னு எழுதுவாள்ல, அந்த மாதிரி பண்டித். அதை நடத்துறவனும் யாரோ அக்கிரம ச ச ஏதோ அவனுடைய பேர். இதை சாட்சியா அவர் கொடுத்திருக்கார் சுப்ரீம் கோர்ட்டுனால. இப்போ இதை நான் வந்து தடுக்கிறதுல என்ன தவறு? ஏன் தன்னுடைய அடையாளத்தை அவன் மறைக்கணும்? என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் தடையை நீக்கலை, அவங்க ஸ்டே தொடர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சாமியார் எல்லா இடத்துலையும் அந்த வராக மூர்த்தியை, வராக அவதாரத்துடைய மூர்த்தி படத்தை, பூமி உருண்டைய மூக்கில் ஏந்திய இந்த பன்றி உடிவம், பன்றி உருவம், அந்த படத்தை கொடுத்துருக்காங்க. இது முஸ்லீம் எல்லாம் பெரிய எதிர்ப்பு எடுக்கிறாங்க. இது வேணும்னே இவங்க மதச்சா ஆக்குறாங்க. நாங்கள்லாம் ஒத்துமையா இருந்தோம். அதான் ஒத்துமையா இருந்து தான் பாகிஸ்தான் தனியாக கேட்டு போனாங்க. ரொம்ப ஒத்துமையா இருந்தோம், எங்களுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்துறாரு அரசாங்கம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இதற்கு நடுவில் மற்ற உத்தரப்பிரதேசுடைய மற்ற ஊர்கள் எல்லாம் இது பரவ ஆரம்பிச்சிருக்கு. நான் ஹிந்து என்று சொல்வதில் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு போஸ்டரை அட்டையில் அடித்து கடைகளில் போய் மாட்ட சொல்றாங்க. அது ஹிந்து இளைஞர் அணி அப்படின்னு ஏதோ ஒன்று. நம்ம ஊர்ல ராமகோபாலன் துலுக்க கடையில வாங்காதீங்க, ஹிந்து கடைகளிலேயே வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவார். மங்களமான கல்யாணத்துக்கான பட்டுப்புடவையை துலுக்க கடையில போய் வாங்குறீங்க அப்படின்லாம் கூட சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இயக்கமா இது மாறுமோ, அயோத்தியா போராட்டத்துக்கு சமமான ஒரு இயக்கமாக இது மாற மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல, அதன் சேர்த்து மத்திய பிரதேசத்துல, உத்தராகண்டில் இதே சட்டத்தை அவங்க சுப்ரீம் கோர்ட்ல பேசும்போது ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. ஏன் விரத நாள்ல மட்டும் செய்யணும், வருஷம் முழுக்க இந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டியது, இது நல்ல ஒரு விஷயம் தான் செய்யலாம் அப்படின்னு யோகி சொல்லியிருப்பார் மனசுக்குள்ள நினைச்சு. இது பரவப்போகுது, மற்ற ஸ்டேட்டுக்கும் வரப்போகுது. இவர்கள் தானே தன் தலையில மண்ணை அள்ளி போட்டுக்கிறாங்க. தான் மாற தயார். இப்போ ஒருத்தர் உன்னுடைய மதிப்பு, உன்னுடைய பக்தியை மதித்து, ஸ்ரத்தையை மதித்து நான் அதற்கேற்ற உணவை தயார் செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கடை நடத்தினா நமக்கு என்ன பிரச்சனை? அவன் யாரா இருந்தா என்ன, நாம் அதை எதிர்க்கிறவர்கள் இல்லை. ஆனா இந்த விஷயம் அடுத்தது கும்பமேளா வரப்போகுது. இங்க மூணு கோடினா அங்க ஆறு கோடி ஏழு கோடி பேர் வருவாங்க. ஆறு மாசம் அஞ்சு மாசம் நடக்கும். அங்க இது வந்தால் பாருங்க, கற்பனை பண்ணி, ஏன் வரக்கூடாது? உனக்கு தான் அல்லாவை தவிர வேற ஒருத்தரும் கடவுள் இல்லைன்னு சொல்ற, யா இலாஹா இல்லல்லாங்கிற, ஏன் மகாலட்சுமி பேர்லையும் மகாவிஷ்ணு பேர்லையும் கடை வைக்கிற? உனக்கு மற்ற யாரும் கடவுள் இல்லை, மற்ற சிலைகள் எல்லாம் உடைத்தெறி கோயில்களை இடி இடித்து போடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மதத்துல தினம் காலையில கூவுற மைக்க வைத்து யா இலாஹா இல்லல்லா, அல்லாவை தவிர வேற கடவுள் கிடையாதுன்னு சொல்ற. ஊர் முழுக்க கேட்டுக்க, ஹிந்துக்கு அதோடைய அர்த்தம் புரியல, அதை கேட்டுக்கிறான். அப்படி சொல்றவன் ஏன் மற்றவர்கள் பேரை வைக்கணும்? நான் வந்து மக்கா டீ கடைன்னு சொல்லி வச்சு வச்சா ஒத்துப்பீங்களா? மசூதியில எனக்கு இடம் கொடுப்பீங்களா? கடைக்கு வாடகைக்கு மக்கா டீ கடைன்னு வைக்கிறேன். இது பெரிய ஒரு வாக்குவாதமா. ஆனால் நம்முடைய செக்யூலர்வாதிகளுடைய அடாவடித்தனத்தினால, வரட்டு பிடிவாதத்தினால, கண்ணை மூடிட்டு ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தது. மோ யோகி ஆதித்யநாத் ரொம்ப புத்திசாலித்தனமாக இதை நடத்தியிருக்கார், சட்டத்துக்கு எதிராகவும் போகாமல். ஆனால் இந்த விஷயத்தை சரியானபடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருக்கார். ஆகஸ்ட் ஐந்துக்கு தீர்ப்பு கொடுக்க போகிறாங்களாம். காவடி யாத்திரை மூணு ரெண்டு மூணு தேதியோட முடிந்துடும்.
என்னவோ நடக்கட்டும், பார்ப்போம் என்ன நடக்குது. எல்லோருக்கும் நமஸ்காரம்.